அப்படியே கும்பிட்டு அங்கேயே போய்.
அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அது எவையில் பொழப்பு தேடி எல்லாம் அடி பண்ணிட்டா ஏறும் புகழ் வாங்கி தருவனாயா?
சரிங்க.
அதே மாதிரி இந்த நம்பி வரை மலை போல் நம்பி வரும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே பேர் பலிக்காதப்பா.
சரிங்க.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெரிய பட்டியை வந்து நிக்கிறியாயா? எல்லாம் பட்டி அத்தனை ஓரியாட்டம் தூரியாட்டமா நிக்குது. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா? ஆங்கண்ணு இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது. விண்ணம்பட்ட கண்ணை இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்திருக்கிறீங்களா? விட்டதை கைப்பிடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லத்துலயும் தெளிவு வேணும். இன்னைக்கு எல்லாம் ஆலாமரமாட்ட தளைஞ்சு பத்தி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்கிறாய, பயப்பட வேண்டாம். எண்ணி 3 வாரத்துக்குள்ள மாற்றத்தை கொடுக்குறேன். அம்மாவாசைக்குள்ள பேர் வாங்கி கொடுத்துடலாம். போ வரம்போ. என்னய்யா
பையனுக்கு நல்லது பண்ணி கொடுங்கப்பா, அதனால ஒரு நன்றி சொல்லிட்டு வந்தேன்.
பையனுக்கு
ஒன்னா பெத்த கண்ணுக்கு உசுருக்கு தத்து வந்ததாயா இல்லையா?
அப்பா. அப்பா. சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டுன்னு உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி மனம் வருந்தி மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்க, நல்லது பண்ணி கொடுன்னு சொல்லி என்கிட்ட வருந்தி கேட்டையாயா?
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்கப்பா.
காப்பாத்தி கொடுத்துட்டுனா ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
கொடுத்துட்டீங்கப்பா, கொடுத்துட்டீங்க. சரிங்கப்பா.
தீர்க்காயுசு உத்தரவு கொடுத்தாச்சாயா, இனி எந்த விதத்துல குறப்படாது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
மீட்டு போடலாம். அவனுக்கு தொழிலே அமைச்சு கொடுத்தாரு.
சரிங்கப்பா. சரிங்க.
புடிச்சுக்கோ.
ஆ சரிங்க.
டக்கு டக்குன்னு பேச. சொல்லுங்க சாமி.
அடியா இன்னைக்கு செய்தொழில் நில குழஞ்சிட்டு நிக்குது.
ஆமாங்க சொல்லுங்க.
நில குழஞ்ச தொழில இன்னைக்கு நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
அது போக இல்ல மாத்திரம் இன்னைக்கு சேதாரமாயி நிக்கிறதாய மொண்டி கட்டு மொண்டி கட்டு இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் கட்ட உடைச்சிடனப்பா. கட்ட உடைச்சு தொழிலை நடத்தி செல்வாக்கை நடத்தி உனக்கு இருக்கிற சிக்கலையும் போக்கி பேர் வாங்கி கொடுத்துறேன். நான் சொன்ன வாரம் கடு முடிக்கிற மாட்டம் கொடுத்துறேன், அமாவாசை கடு முடிக்கிற முடிச்சு கொடுத்துறேன். தொழில் ஆரம்பிக்கிற துணிஞ்சு போய் நடத்தி கூட வந்து நிக்கிற முடிச்சுக்கோ. இந்தா புடிச்சுக்கோ. இந்தா இந்தா அவசரப்படாத, இங்க வா. ஏத்தனை அவசரப்படுற? நான் இருக்கிறேன்ல, போ வரப்போ பேர் வாங்கி தரப்போ. தாயி அடியா நல்லா அடையும்.
அப்பா.
அடியானும் சரி பட்டியும் சரி முடங்கி கிடக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
முழு நம்பிக்கையோட வந்து என் பட்டியல் நிக்கணுமாயா? கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டா ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன் முதலேட்டிலேயே வீசுறந்தாயி, புரிஞ்சுதா? நீயும் தேசாம் போற தேசாந்திரம் போற மாதிரி எல்லா பக்கம் பாட்டு வந்துட்ட என்ற பட்டியல முழு நம்பிக்கையோடு நின்னுட்ட அப்படின்னா காப்பாத்தி கொடுத்துருவனாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி சிலதெல்லாம் மனசுக்குள்ள போட்டு கொப்பளிச்சுட்டு நிக்கிற அமாவாசை கடுக்குள்ள நான் சொன்ன கடுக்குள்ள மீட்டு கொடுத்துறனாயா? ஓ முடிச்சு கொடுத்துறேன், ஒண்ணும் பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா?
போங்க டக்கு டக்குன்னு போ.
ஐயா தாய் கோயம்புத்தூர், திருவாரூர், திருவாரூர், அருப்புக்கோட்டை.
திருவாரூர் திருவாரூர் அருப்புக்கோட்டைக்காரர்.
அடியா தாயி சலக்கால் வேணு, ஊடு கட்டோனு, அரமனை கட்டோனு, இதுக்கு எந்த ஒத்தலையும் வில்லங்கம் இல்லாம எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி ஜலக்காலு என்னமோ ஏதோ தண்ணி இருக்குதா இல்லையா அப்படின்னு பயந்துட்டு வந்து கேட்டியாயா?
ஆமாங்கப்பா.
242 அடியில தண்ணி பொக்குதுன்னு நான் சொன்னேன்.
ஆமாங்கப்பா.
எத்தனை அடியில் பொத்துது?
240லேயே வந்துருச்சுங்கப்பா.
242வது அடியாயா, புரிஞ்சுதா?
ஆ சரிங்கப்பா.
தண்ணி பொத்தாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
எல்லாரும் பங்கும் இல்லாம யாராரும் என்னென்னமோ சொன்னாங்களா?
ஆமாங்கப்பா.
தாயி இந்த கருப்பை என்னைக்குமே பொய்யல் எடுக்க மாட்டேனாயா?
சரிங்கப்பா.
எல்லாரும் பங்கும் இல்லாம பேர் வாங்கி கொடுத்துட்றேன். இது சத்தி பாக்கு தகுதிமப்போ. அதே மாதிரி அரமனை கட்டி போடலாமா ஐயா?
சரிங்கப்பா.
தாடுங்கள் எல்லாம் மீட்டு தர முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துறேன். இந்தா போ வரம்போ.
போ கண்ணு அப்படி போ கண்ணு போ.
ஐயா போட்டி மகனே, இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பிள்ளை வந்து நிக்கிறியே உடலியா? உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு அக்னியா குமுறுதப்பா. இன்னைக்கு சாணேன்னு முளைஞ்சிருக்குது.
பேசு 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 சொல்லு சொல்லு கூட்டிட்டு பேச தெரியாது பக்கத்துல நிக்கணும்.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அவனுக்கு தெரியாதெல்லாம் நீ நில்லு. அடியா இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா? இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது, இல்லமும் தருமாறி போச்சு, வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறிய. இதை மீட்டு கொடுத்து என்ன பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது, தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்கும், காரியம் முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உத்து போட்டு நடத்தி தந்துடனப்பா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என் பட்டிக்கு நீ 3 அமாவாசை வரணும்.
சரி.
புரிஞ்சுதா?
ஆ சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், காரியத்தை முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற உத்து போட்டு நடத்தி தரேன்னு சொல்லிட்டேன்.
சரி. ஆமாம் சார். சரிங்க சார்.
புரிஞ்சுதா? அதுவோ கொஞ்சம் எல்லாம் ஏமாந்த உழப்பழைக்கு உஷாரப்பா.
ம் சரி.
புரிஞ்சுதா? 3 அமாவாசையை பட்டியல் வந்து நிக்க சொல்லப்பா. புரிஞ்சுதா? வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெயோட கொண்டு மோசம் செலுத்தி மருந்தளி வாங்கி போடு, உத்து போடுறேன்.
சரிங்க.
3 அமாவாசைகளும் முடிச்சு கொடுத்துறேன். அது போக உள்ள ஆளுது வெளியே சிரிச்சுட்டு நிக்கிறான்னு சொல்றேன். இந்த அப்படி இந்த ஓ சொன்னது புரிஞ்சுதா?
ஆ சரி, புரியுது.
முடிச்சு தரேன்பா.
வா பேச சொல்லு.
அடியா எடப்பாடி இல்லையா?
சாமி. ஆமாம் சாமி.
ஒட்டி வாகன மாட்டை வியாபாரம் நல்லபடியா நடக்கணும் இல்லையா?
ஆமாம் சாமி.
தொழில் முறை நல்லபடியா நடக்கணும் இல்ல மத்தனை தடுமாறிட்டு நிக்குது. தொழில் முறை எத்தனை சின்ன பின்னமாய் நிக்குது.
ஆமாம் சாமி.
வண்டி வாகன தொழிலும் இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. மொண்டிக்கட்டுல போட்டு வச்சுட்டாங்கப்பா.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு மொண்டிக்கட்டை உடைக்கிறனப்பா. இன்னைக்கு வெடிக்கு வெடியாத நேரம் உண்டு இல்லம் வந்து சேருவேன். அள்ளிப்படியிலிருந்து அம்மாரம் போட்டு தந்துற தகுதிமான நாளையில இருந்து உன்ற காரியத்துக்கு கூட வந்து நின்று
சரி சாமி.
சரி சாமி.
படிக்கு படி நடைக்கு நட மீட்டு கொடுத்து அள்ளி கொட்டி அம்மாரம் போட்டு கொடுத்துறனப்பா.
சரி சாமி.
அத்தனை சிக்கலுக்கு விட கொடுக்கிற
சாமி, இந்த தோல் செப்பு ஒன்று நம்ம வலிச்சுக்கிட்டே இருக்குது சாமி. அது.
துணிஞ்சு நடத்து பேர் வாங்கி தந்தார். இந்தா இதை ஒண்ணு தேச தனிமை போவரம்.
கண்ணு நீங்கள் அப்படியே கேட்டு பக்கத்தில் பேசுங்க.
தாயே ஒட்டி மகள, இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு.
சரிப்பா.
இன்னைக்கு சொத்து பத்து அத்தனை கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாப்பா.
இன்னைக்கு எல்லாம் ஏடா தானா நிக்குது.
ஆமாப்பா.
நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, இந்த முயற்சி அத்தனை வீணா நிக்குது.
ஆமாப்பா.
இதை மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாப்பா.
நஞ்சுண்ட சாமியை கும்பிட்டுட்டு இருக்கிறியா?
ஆமாப்பா.
நஞ்ச ஆழகால விஷத்தை முழுங்கினவனை கும்பிட்டுட்டு இருக்கிறியா?
ஆமாப்பா.
கும்பிடு, விடாத கும்பிடு தாயி. அதே மாதிரி அவனுடைய மூலஸ்தானத்துக்கு போயிட்டு வா.
சரி சரி.
ஒரு எட்டு போய் ரெண்டு பேருமே என்ன எல்லாம் குடும்பத்தோட போய் கையேந்திட்டு வா.
போதே போதாங்க. சரி சரி. சரி சரி.
புரிஞ்சுதா?
சரி சரி.
இந்த பக்கம் எடுத்துட்டா கர்நாடகம்.
சரி சரி.
புரிஞ்சுதா? நஞ்சன் கூடு.
அஞ்சும் கூடு.
புரிஞ்சுதா? அங்க இருக்குது. போய் கையேந்திட்டு தரிசனம் பண்ணிட்டு வா. எல்லாரும் பங்கமெல்லாம் பேர் வாங்கி கொடுத்தனாயா.
சரி சரி.
இன்னையிலிருந்து இந்த மாசத்துல உன் ரேட்டு கூட வந்துருனாயா. அதே மாதிரி அடியா தொழில் முறை இப்போ ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருக்கிற செய்ய.
சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி.
இதுலயே அள்ளி படியா வந்து உனக்கு நான் அம்பாரம் போட்டு கொடுக்கறனப்பா.
சரி சரி சாமி.
நடைக்கு நட படிக்கு படி மீட்டு 10 பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி போடலாம்.
சரி சரி.
இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சு
சரி
எடுத்த பக்கம் ஒரு விசு
அந்த அப்படி போ, அங்கே போ.
அடியா ஓட்டி இன்னைக்கு எந்த விதத்திலும் குறையில்லாம உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. அதே மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டி ஒண்ணு கண்ணு தெரியாத பிறந்துருது. இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கத்தி வச்சிடலாமா இல்ல கப்படா குட்டலாமான்னு கேட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? ஆலயத்துக்கு குட்டுறப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிறேன். கட்டை உடைச்சு காப்பாத்தி உன்ற பட்டிக்கு நிற கலசமா வச்சிடறேன். இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து கூட வரணும். சொன்னது புரிஞ்சுதா? போ வரணும்.
போ என்ன பேச சொல்லுங்க.
தாயி ஒற்றி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையிலேந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பருகி நிக்க பட்டியில வந்து நிக்கிறியாயா?
சாமி.
இன்னைக்கு போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு நோவை நீக்க முடியாம நொடியை நீக்க முடியாம நிக்க பட்டியில வந்து நின்னு என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? தாயி, இது கிளி அண்டிடுதாயா தடவழியில மாட்டினது, புரிஞ்சுதா? இது இன்னைக்கு நேற்று மாட்டினது அல்ல, இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி மாட்டி நீ படிப்படியா முடக்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சிட்டு நிக்கிறேன். கருக்கு விருக்குன்னு பயமா இருக்குமாயா? இனம் புரியாத குழப்பத்துல இருக்கு, வாட்டிக்குள்ளார தனிமையை நாடுவா, புரிஞ்சுதா? வெவ்வேற மாதிரி எப்படி எப்படியோ நடக்குமாயா. இது எல்லாம் மீட்டு போடலாம், தகுதி மன்னர் காப்பாத்தி கொடுக்கறனாயா. நீ எங்கேயும் போய் விட கிடைக்காம தானே வந்த. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணும் ஐயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக 11 மஞ்சக்கும், 11 குறுமிளகு, இவ்வளவு குங்குமம் தனித்தனியா மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. ஒன்னும் பயப்பட வேண்டாம். உன்னை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு இந்த பட்டியில பேர் வாங்கி கொடுத்தேன். புரிஞ்சுதா? இந்த அப்படி இந்த ரெண்டு அடியாங்கிட்ட சொல்லி எப்படி தண்ணி வாக்குன்னு தெரிஞ்சுக்கா. ஒன்னு அடுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, நாலாச்சு சாப்பிட்டு விஷயம்.
தள்ளி நிற்கணும்.
அடியா தாயி ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. ஒன்னாளுக்கெல்லாம் கொஞ்சம் எடை கூட நிக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு வந்து என்ற பட்டியல கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒன்னும் கவலை வேண்டாமாயா. நான் சொன்ன கெடுவுக்குள்ளார உன்னோட பட்டிக்கு பேர் வாங்கி காப்பாத்தி கொடுத்தந்தாயா. ஒன்னாளுக்கும் சிக்கல் இல்லாம உன்னோட பட்டியும் நிறகலசமா வச்சு காப்பாத்தி கொடுத்திருந்தாயி. புரிஞ்சுதா புரியலையா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கறனாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். பொண்ணாக்க சில குழப்பத்துல நிக்குது, அந்த குழப்பத்துக்கு நான் சொன்ன கெடுவுக்குள்ளார விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தேன். இந்த புடிச்சுக்கோ, தலதேச தனிவாரு. இந்த போ வரம்போ. அடியா தாயி பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா?
அப்பா. அப்பா.
இன்னைக்கு இனம் புரியாத கவலையில வந்து இன்னைக்கு தொழிலும் சரி செல்வாக்கும் சரி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாங்கப்பா.
நான் சொன்ன கெடுவுக்குள்ள ருத்து போட்டு கொடுத்துறேனப்பா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
தொழில் முறை அப்படித்தான் அள்ளி படி அளக்கிற, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
இந்த புடிச்சுக்கோ, போ, பேர் வாங்கி திரும்ப.
ஆ
தாயி போட்டி மக அந்த ஆங்கார கற்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு 2 கண்ணு ஆங்கண்ணுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதாயா, புரிஞ்சுதா?
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
பெருமாள் சாமிக்கு பூசை பண்ணிட்டு இருக்கிறாங்க, சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இது தடையில்லாத அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது ஒண்ணு.
சொன்ன. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ரெண்டாவது, இந்த பொன்னாளுடைய பெத்த கண்ணு பெண்கண்ணு இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு விண்ணம்பர சொல்லி இல்ல கொடுமை அனுபவிச்சுட்டு நிக்கிறாயா, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. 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 கரெக்ட்ப்பா.
அந்த கொடுமைக்கு மாற்றம் கொடுத்து அடியான மாத்தி மங்களிக்காரனே மாத்தி நல்லபடியா பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆ புரிஞ்சுப்பா. ஆ ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. உண்டுங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தைரியமா நில்லு. இத மந்திரம் மாயா அப்படி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
சரிங்கப்பா.
இது வேற சமாச்சாரம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
நேரங்கால வக்கரிச்சிட்டு நிக்குது.
சரிங்கப்பா.
நல்லபடியா பேர் வாங்கி போடலாம், புரிஞ்சுதா?
ஆ சரிங்கப்பா. ஆ
அடியானுங்களுக்கு 2 பேத்துக்கு உத்து போட்டு கொடுத்தனாயா, ஒன்னாளுக்கு பேர் வாங்கி கொடுத்தற.
சரிங்கப்பா.
என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை.
சரிங்கப்பா.
அமாவாசைக்கு வர முடியுமா? நீ தேவாதி பணிவிட செய்யறவா வர முடியுமா?
அமாவாசை முடிஞ்சு அடுத்த வாரம் எந்த நாள் வருதோ அந்த நாள் வந்து கையேந்தி.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
ஆ சரிங்கப்பா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி, அரைப்படி நல்லெண்ணெய், 20 சந்தன வெல்லம், ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு வந்து முறை செலுத்தி முறதுலி வாங்கிட்டு போதாயி.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை இட்டிகர வடகர, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆ சரி.
வேர் வாங்கி கொடுத்தேன்னாயா?
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? நான் சொன்னது நெசமா பொய்யா?
நிஜம்தாங்கப்பா.
போ மீட்டு கொடுத்தோம். தாயே போட்டி வேகம். இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இந்தா இல்லையா? இன்னைக்கு பட்டி படுகளம் ஜாஞ்சி போச்சு. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம பொட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இந்த பட்டி இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழிலும் முடங்கி, இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு காரியமும் இன்னைக்கு திக்கால் கொண்டா ஓடி மொத்தத்துல சொல்ல போனா நீ திங்கிறது சோறு இல்லையாயா, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்க்குதாயா? ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்க. இதை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா 3 வாரம் 3 அமாவாசை வரணுமாயா? வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து முறைச்சு கோயம்புத்தூர் நீ இல்லையா வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துறேன்னாயா? அரை மணி அமைச்சார். அப்படி சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? இந்த அப்படி பயப்பட வேண்டாம், பார்த்துக்கோ.
வாங்கம்மா வாங்க.
எடுத்து கொடுத்துருங்கப்பா.
தள்ளி நில்லுங்க, பின்னாடி வா.
ஐயா தாயி ஓட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறாப்படி வந்து நிக்கிறியப்பா. வட்டி அத்தனை இருள் மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு திக்கால் கொண்டா ஓடி நிக்கிறப்பா. உன்ற ஏடு அப்படி அடியானுடைய ஏடு இன்னைக்கு மின்னப்பட்டு போச்சப்பா. மின்னப்பட்டு போனதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறேன் இல்லையா? மாடுங்கன்னு தனித்தனியா ஓடி போச்சாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த தவறு ஆறுது. இனி திருத்திக்குவியா? திருத்திக்கோணும், புரிஞ்சுதா? ஒண்ணு கலக்க வேண்டாமப்பா. ஆளா மரமாட்ட தலைஞ்சு வச்சு இதே பட்டியில வாழை வச்சு உனக்கும் சரி அடியானுக்கும் சரி சத்தனம் ஜவ்வாதமா மணக்கிற மாதிரி பேர் வாங்கி போடலாமா? புரிஞ்சுதா? கட்டை உடைக்கிறனாயா இந்த அடியானுடைய வாழ்க்கையில ஒரு பொண்ணா குறுக்கு வந்து நின்னுக்கிட்டு, புரிஞ்சுதா? அந்த பக்கத்துல வந்து பொண்ணாலோட அடியானோட வாழ்றதுக்கு இல்லாம கொடுமைப்படுத்திட்டு நிக்கிறான். பாடம் கப்பச்சுட்டு படிப்பை கப்பச்சுட்டு கையில் கொண்டு ஒப்படைக்கிறனாயா? புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி அடியான் தொழில் முறையிலையும் சரி இல்லத்திலையும் சரி உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்கிறீங்க இல்லையா? நாலா பக்கம் ஈட்டி பாயுது. இதுக்கெல்லாம் முடிவு கட்டி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு இந்த பாலத்துக்கு கருப்ப தாயின் தகப்பனுமா நானுக்கு தகுதி. இன்னிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உன்ற வட்டிக்கு மாற்றத்தை கொடுத்துருந்தப்பா. என் வட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல ஒரு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. அடுத்த வாரம் கட்டை உடைக்கிறனப்பா. கட்டை உடைச்சு நீ எதிர்பார்க்கிற காரியத்தை 3.75 நாளையும் முடிச்சு கொடுத்தாரு. இது சத்தியமா. இந்தா புடிச்சுக்கோ, இது பத்திரம் வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்கோ.
தம்பி பக்கத்தில் போங்க.
இந்த அடியா தொழிலுக்கு வச்சுக்கோ, இந்த நீ போக்குவரத்துல வச்சுக்க. இந்த தாய் ஒரு பெண் தேவாதி ஒண்ணு கும்பிட்டுட்டு இருந்தியா? போற பொண்ணுக்காரி கும்பிடு, விட்டுறாத. புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம், பாத்துக்கோ.
ஐயா ஆனா ஒட்டி மக இன்னைக்கு மனைய விற்கணும், மனை வித்து மறுமணம் வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறாயா. இன்னொரு தோட்டத்து பிரச்சனை கோர்ட்டு கச்சேரி வில்லங்க எப்பவோ போனது எப்போ வந்து இன்னைக்கு இடைஞ்சல் பண்ணுது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் நீ ஒன்னும் பயப்பட வேண்டாம், இதுல எந்த சிக்கலும் வராதாயா. அதெல்லாம் காசு காசு போட்டு உள்ள வந்து போகிறாங்க. அதெல்லாம் நீ பாட்டு கண்ணை மூடி உட்காரு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். புரிஞ்சுதா? தோட்டத்து பிரச்சனை பயப்படாத, அது ஒண்ணும் இல்லாத பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த மனையை வித்து கொடுத்து மறுமணம் வாங்கணும் உண்டா இல்லையா? முடிச்சு கொடுத்துறேனாயா, எல்லாரும் வாங்க முடியாம கூடிய சீக்கிரம் அது கூட கொடுத்துறேன். அதே மாதிரி உடம்பு தொந்தரவுக்கெல்லாம் இந்த உன்னை தேய்ச்சி தண்ணி பாரு, ஒன்னு பத்திரம் வச்சுக்க, இந்த நீயும் உன்னை தேய்ச்சி தண்ணி பார்த்துரு, முடிச்சு கொடுத்துறேன். அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறியாயா.
சாமி சாமி. சரி.
இந்த வட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு திக்காலுக்கு ஒண்ணா ஓடி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தலைச்சுமை சாட்சியாகி போச்சு.
ஆமாம்
இந்த தலைச்சுமையை இறக்கி கொடுத்து என்ற அடியானுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்து பொன்னாளுக்கும் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பொன்னாளுக்கு நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாங்க.
அடியானுக்கு தொழில் முறைக்கும் சரி சிக்கலுக்கும் சரி விட கொடுக்கணும் உண்டா இல்லையா?
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க
மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க
அடியா ஏமாந்த போல பொழஸ்டியா, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு பட்டியலிருந்து எல்லாம் கைவிட்டு போயிடுது. கையிட்டு போனதெல்லாம் கைப்பற்றி கொடுத்து சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நானுக்கு தைரியமாரு ஆளா மரமாட்டம் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்தாங்க ஐயா. புரிஞ்சுதா?
ஆமாம்
பட்டி முடங்கி இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சு.
ஆமாங்க சார், ஆமாங்க.
இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குது. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் தகப்பனுமா நின்று அதுக்கெல்லாம் வழிவகை பண்ணலாம்.
சரி சரி
புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரும்.
சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரை படி நல்லெண்ணெய் வந்து முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ.
சரி சரி சரி
வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு அத்தனைக்கு வழி தர்றனாயா, நல்லபடியா பேர் வாங்கி காப்பாற்றி கொடுத்துட்ட அப்படின்னா எனக்கு பசி பூசை கொடுத்து என்ற மக்களுக்கு பசியா தீர்வியா?
சரி சரி சரி. ஆத்திரங்க சார், ஆத்திரம்.
பயப்படாதியாயா. இன்னைக்கு 1000 ரூபாய் எடுத்தாலும் இந்த முதல் இடத்துல நிச்சயம். இந்த எப்படி வேணாலும் மன்னிக்கா. இந்த அடியா நீ ஒண்ணு வச்சுக்கா, இந்த போக்குவரத்துல வச்சுக்கா, போ கூட வந்து நிக்கிற, ஒண்ணும் பயப்பட வேண்டாம், வீட்டு போடலாம் போ.
சரி.
தாயி அடியா தொழில் முறைக்கு அடியானுக்கு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா.
அப்பா. ஆமாங்கப்பா.
அதுவோ காரியத்துக்கு உத்தரவு வந்து கேட்டுட்டு நிக்குது. இதை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, முடிச்சு கொடுத்துறனாயா.
ஆமாங்கப்பா.
தொழில் முறைக்கு தனி தொழில் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
நடத்தப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன், எல்லாரும் பங்கம்லாம் பேர் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா, புரிஞ்சுப்பா.
புரிஞ்சுதா? வேற என்ன வேணும்?
வேற அவ்வளோதான் காரியம் தாங்க. நீங்கள் சொன்னா நீ சரிப்பா.
ருத்து காமிக்கிறனாயா அந்த உத்தரவு முடிச்சு கொடுத்துறேன்.
சரிப்பா.
புரிஞ்சுதா?
சரிப்பா.
தொழிலுக்கு உண்டானது முயற்சி பண்ணு, இடத்த அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
பத்திரம் வச்சுக்கோ. இந்தா அடியா பத்திரம் வச்சுக்க போ.
அடியா ஓட்டி மகன் இன்னைக்கு நில குழஞ்சி நிக்கி ஒன்னாலும் முடங்கி இன்னைக்கெல்லாம் கண்ணும் அமலப்பா.
ஆமாப்பா. சரிப்பா.
தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி ஒரு நிமிஷம் நடந்தா மறு நிமிஷம் முடங்கு நோவு நொடி இப்படித்தான் இருக்கு.
ஆமாங்கப்பா.
அதே மாதிரி தொழில் முறையிலையும் கொஞ்சம் எல்லாம் இடம் போட்டு பாக்குறாங்க.
ஆமாப்பா.
இதுக்கெல்லாம் விடக்குடன் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற போது என்ன நடந்து போயிரு.
சரிங்கப்பா.
இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு 10 பணம் அள்ளி படியால் தரனப்பா.
சரிங்கப்பா.
போதாய், உனக்கெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில உனக்கு தங்கத்தாயம் போட்டு கொடுத்தனாயா அம்மாவாசை அன்னைக்கு என் பட்டியல் வந்து நில்லு, ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்தேன். புரிஞ்சுதா? இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாய் ஒண்ணு தேய்ச்சி தனி பாரு, நல்லபடி கொடுத்தறனாயா.
சரிங்க. சரி.
ஒரு அடியான ஒருத்தன் பெத்த கண்ணு டாக்டருக்கு படிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லப்பா.
சாமி ஏறியா?
அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இது மொண்டி கட்ட நீக்கியாச்சப்பா. நீ நடக்கு நட படிக்கு படி உன்ற நோவை நீக்கி உன்ற நொடியை நீக்கி இந்த பட்டியல தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சு போடுறனப்பா. இது சத்திய வாக்கு. மத்ததுக்கு கூட வந்து நிக்கிற போ வரம்போ ஒன்னு தேய்ச்சி தனிவார். அடியா ஓட்டி மகன் இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து நின்னு இன்னைக்கு பெத்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டுட்டு வந்து நிக்கிறேன்.
ஆமாப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
நீங்க 1000 சோதனை நடந்தாலே இந்த சோதனை கத்தரிக்கு விட கொடுத்து என்ற குலத்துக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
என்னை மனப்பூர்வமா நம்பித்தான் வந்து கையேந்திட்டு இருக்கிறேன். ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாப்பா.
படிக்க வச்சு பட்டம் வாங்கி மருத்துவத்துறையில் அனுப்பிச்சு வச்சிருந்தப்பா.
சரிப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
தாயி பெத்த கண்ணுக்கு கல்யாணம் தடைப்பட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
இந்தா இல்லையா? இந்த கல்யாண காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி சொத்து பிரச்சனை நமக்கு வருமா வராதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாயே ஆதாயத்தை வாங்கி கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சொத்தெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நீ போய் அங்கெல்லாம் பணயம் பண்ண முடியாது.
சரி.
ஆதாயத்தை வாங்கி போடலாம். கூடி சீக்கிரம் கல்யாணத்துக்கு உத்தரவு போறனாயா.
சரிங்கப்பா.
முதலே தவுந்து போச்சு.
ஆமாங்கப்பா.
இந்தா இல்லையா?
ஆமாங்கப்பா.
கூடி சீக்கிரம் விட கொடுக்குறது.
சரிங்கப்பா.
அந்த அளவுக்கு நம்பி நிப்பியா?
அப்பா நம்புறேங்கப்பா.
நீ நம்புற.
அப்பா நான் நம்புறேன்ப்பா.
உனக்காக அந்த காரியத்தை நடத்துறனாயா, பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரி.
போ, கூடி சீக்கிரம் ஒரு தேடி வந்து முடிச்சு கொடுத்துரும்.
சரிங்கப்பா.
போ.
டக்கு டக்குன்னு பேசுமா.
தாயி மங்களிய இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது.
ஆமாங்க.
நான் எப்படி இந்த கத்தி முனமா இல்லைன்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ இதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து என் பட்டியல் நிக்கிறப்பா. இன்னைக்கு மங்கிலிய ஆகாத பழக்கத்துல அடிமையாகி இன்னைக்கு அலங்கோலப்பட்டு இன்னைக்கு தொழில் முறையில் சங்கடப்பட்டு மத்ததுல சங்கடப்பட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா?
ஆமாங்கப்பா. சரிங்க.
நான் சொன்ன அமாவாசைக்குள்ளார இதே ரெண்டே அமாவாசைக்கு அவனுக்கு புத்தி கப் சுட்டலாம்.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
புத்தி கப்பு சுட்டு அவனை நல்லது பண்ணி உன்ற கையில ஒப்படைக்கணாயா.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இது சத்திய வாக்கு. நீ 1000 பக்கம் போயிட்டு வந்தாச்சு இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்த பக்கம் போயாச்சு.
ஆமாங்க. ஆமாங்க.
நான் காப்பாத்தி தரனாயா.
சரிங்க.
அடியானுக்கு எந்த விதத்துல விண்ணம் இல்லாம உன் கையில ஒப்படைச்சு தரனாயா.
சரிங்க.
குடும்பம் தலையுது.
சரிங்க.
அதே மாதிரி அரமனை ஒண்ணு தகுந்து நிக்குது, அதையும் முடிச்சு கொடுத்துற முடியும். கிட்ட வரக்கூடாது.
தனியாக தனியாக.
போ வர.
தங்கம்மா பேசுமா டக்கு டக்குன்னு.
அடியா தாயி போட்டிமா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து தீராத குறை குத்தரை கேட்டு வந்து நிக்கிறியா?
சாமி சாமி தள்ளி. சாமி. ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆமாம், உண்டு சார், உண்டு உண்டு சார்.
உண்டா இல்லையா?
ஆமாம்
போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்லை. நீங்க எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு பேர் வாங்கி கொடுத்து எனக்கு வம்சாவளி பெருக்கி என்ன 10 பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில் வந்து கையேந்திட்டு நிக்கிற மொண்டிக்கட்டை நீக்கிட்டு சிக்கலை நீக்கிட்டு பேர் வாங்கி கொடுத்தனாயா.
ஆமாம்.
நான் சொல்ற கெடுக்கு வரணுமா?
சரி, வரலாம் சார்.
வர முடியுமா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா.
வரேன்.
வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் அதுக்கு விட தரேன்.
சரி
விடம் கொடுத்து படி படி மீட்டு கொடுத்தேன்னாயா.
சரி
சொன்னது புரிஞ்சுதா புரியுதா? இந்தாக்கியா பத்திரம் வச்சு போ, அரை மணிக்கு உட்கார வைக்கிறேன் போ.
சரி.
பேசாம டக்கு டக்குன்னு
அடியா தாயி போட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா?
சாமி.
உண்டா இல்லையா? இன்னைக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்னு சொன்னேன். உண்டா இல்லையா? தொழில் முறைக்கு ஒரு இடத்துல இருந்து மறு இடம் மாத்தி இன்னைக்கு மாத்தலாமான்னு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க.
உண்டா இல்லையா? மாத்தப்பா. என்ன ஐடி தொழிலு உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி உனக்கு 10 பணம் எச்சு பண்ணி கொடுத்து அந்த தொழில பேர் வாங்கி கொடுத்தனாயா. அதே மாதிரி உன்னையும் அப்படித்தான் அரண்மனையில உட்கார வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேனாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், அதுக்கு உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, உனக்கு அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்தியவா. இந்த புடிச்சுக்கோ. இந்த அடியா, இந்த தாய் தண்ணி வாங்கும்போது தினம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். உனக்கு தொழிலுக்கு முயற்சி பண்ணி உனக்கு இடம் வேற இடம் மாற்றி கொடுத்தனாயா. நீ படிப்பு முதத்துல முடி என்ன 6 மணியில உட்கார வைக்கிற. புரிஞ்சுதா? போ.
பேசுமா, டக்கு டக்கு சத்தமாக பேசணும். தள்ளி நிற்கணும், பக்கத்தில் போகக்கூடாது.
அடியா ஓட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற ஒரு காரியத்தை மனசுல நினைச்சிட்டு வந்து நிக்கிறியாயா.
சார். சரி. ஆமாம் சார்.
அந்த காரியத்துல எந்த விதத்திலையும் இடைஞ்சல் இல்லாம எனக்கு நல்லபடியா பேர் வாங்கி எனக்கு அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரி.
உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
தட பிரச்சனை, தட பிரச்சனை ஒண்ணு, அந்த தடத்துக்கு விலை கொடுத்து வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார். ஆமாம்.
முயற்சி பண்ணப்பா, கொஞ்சம் தடுங்கல் வரு, வந்தாலும் என்னை நம்பி இறங்கு, முடிச்சு கொடுத்தார்.
சரிங்க சரிங்க.
புரிஞ்சுதா? தடத்தை வாங்கி கொடுத்துட்றேன், முடிச்சு சொல்றது புரிஞ்சுதா? போ வரணும். அடியா சலக்கால குத்திர கேட்டு வந்து நிக்குதப்பா. தண்ணி பத்தல வெள்ளாமைக்கு சொத்தை வாங்கி கொடுத்தாச்சு, சுகத்தை வாங்கி கொடுத்தாச்சு, இன்னைக்கு தண்ணி கொஞ்சம் வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக கடன் பிரச்சனை தலைக்கு மேல நிக்குது, இதை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிறாயா. எண்ணி 13 நாளுக்குள்ள முழு மனசோட நம்பி நில்லு. சலக்கால பெருக்கி கொடுத்துறனப்பா, 10 படம் மிச்சப்படி கொடுத்தாரு. போ வரமா.